அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோல எல்லாருமே 12th economics வீடியோவை கொஞ்சம் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க. நான் சொல்லியிருந்தேன் புதன்கிழமை காலையிலிருந்து திரும்ப ரெகுலராக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது நிறைய பேர் ஏன் வரல அப்படின்னு கேட்டிருந்தீங்க, சரிங்களா? அதாவது 12th எக்கனாமிக்ஸோடைய வீடியோ வந்து திங்கக்கிழமையிலேருந்து தான் உங்களுக்கு ரெகுலராக வரும், சரிங்களா? அது காரணம் வந்து கொஞ்சம் ரெக்கார்டிங் ப்ராசஸ்ல கொஞ்சம் நமக்கு இஷ்யூ இருந்துச்சு. ஸோ அதை நம்ம இப்போ தான் சரி பண்ணோம். ஸோ அதனால ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு, அதாவது ரெக்கார்ட் பண்ண வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்ணுற, அதாவது டியூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிற வீடியோவை அப்லோட் பண்ணுறதுல நமக்கு கொஞ்சம் சின்ன இஷ்யூ இருந்துச்சு. அதை சரி பண்ணியாச்சு. ஆனால் வெள்ளிக்கிழமையிலேருந்து தான் அதில் அப்லோட் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அதனால வெள்ளிக்கிழமை அப்படின்னா நமக்கு திங்கள் டு வெள்ளி தான் 5 நாள் தான் நம்ம வீடியோவே நம்ம அப்லோட் பண்ணுறோம். அது JT 50ஓட கான்செப்ட். ஸோ இன்னும் இருக்கிறது 2 நாள் தான். ஸோ அதனால அந்த 2 நாள்ல மற்ற வீடியோஸை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கான டைம் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்குள்ள ஒர்க்கில் இருக்கோம். ஏன்னா அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான தடையுமே இல்லாம உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இந்த வாரம் உட்காந்து நீங்க படிக்கிற ஒர்க்கை பாருங்க. ஏன்னா இன்னும் ஒரு 2 நாள் தான். இன்னைக்கு புதன் வியாழன் வெள்ளி முடிஞ்சிச்சுன்னா அந்த வாரம் முடிஞ்சிடும். அடுத்த வாரம் திங்கட்கிழமை உங்களுக்கு கம்ப்ளீட்டா 12th economics வந்துடும். வீடியோலாம் ரெடியா இருக்கு. இன்னொன்னு நம்ம எல்லாமே டைப் பண்ணி வச்சிருக்கோம். சயின்ஸ் முத கொண்டு இங்க பாருங்க, நான் சோர்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு, ரெடியா தான் இருக்கு. இது வந்து அமிலம் காரம் உப்புடைய நான் டைப் பண்ணி எழுதின சோர்ஸ் இது, சரிங்களா? அதாவது 9th science எடுக்கிறதுக்கும் பிளான் பண்ணி அதுக்கான சோர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட ரெடியா இருக்கு. அந்த ரெக்கார்டிங்க்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. வந்துடும். அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ரெகுலரா உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ 12th economics வர வாரம் திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு புதன்கிழமை, வர திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் 5 நாள் ப்ராப்பரா உங்களுக்கு 12th economics முடிஞ்சிடும், ஓகேவா? அது முடிஞ்சு அதுக்கு அடுத்த வாரம் சயின்ஸ் உங்களுக்கு 9th நான் ஸ்டார்ட் பண்றேன், சரிங்களா? 9th சயின்ஸ்ல இம்பார்ட்டன்டான லெசன்ஸ் இப்போ அமிலம் காரம் உப்புலாம் அதுல தான் இருக்கு. அதுக்கப்புறம் அளவீடுகள்னு சொல்லிட்டு பிசிக்ஸ், அப்புறம் பயாலஜி, இதுல முக்கியமான லெசன்ஸை செலக்ட் பண்ணி அந்த லெசனை வந்து நான் எழுதி வச்சிருக்கேன், எழுதிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாவே உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் வரும். அதுக்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமை உங்களுக்கு சயின்ஸ் 9thல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லெசன் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேவா? எல்லாருமே சயின்ஸ் தான் கேட்டுட்டு இருந்தீங்க. நமக்கு வந்து ஒரு பக்கம் டெஸ்ட் பேட்சுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து நம்மளுடைய ஆப்ல அதை கொடுக்கறதுக்கான ஒரு ஒர்க் போயிட்டு இருக்கு. அப்புறம் மெட்டீரியல் நம்ம சொன்னோம்ல தமிழ் புக், அதோடைய ப்ராசஸ்ல எண்டில் வந்துட்டோம். ஸோ இந்த வாரத்தோட அதோடைய ஒர்க்கு முடியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கிறதுனால இந்த ரெக்கார்டிங் வீடியோஸ் பண்றதுல கொஞ்சம் நமக்கு டைம் போயிட்டே இருக்கு. அதனால நான் எல்லாத்தையும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த ஒரு 2-3 நாள் ஆனாலும் அடுத்த வாரத்துல இருந்து உங்களுக்கு ஒரு கண்டினியூவா கிடைச்சா எனக்கு இஷ்யூ இல்லாம இருக்கும். அதனாலதான் இப்போ ஏன்னா இப்போ இந்த வாரம் வீடியோ போடுறது இஷ்யூ இல்லை, இன்னைக்கோ நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம். ஆனால் அப்படியே ஒரு 2 நாள் அடுத்து கேப் விழுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் அது வேண்டாம், நம்ம கண்டினியூவா வீடியோ கொடுக்குற மாதிரி இந்த 2-3 நாள்ல பிளான் பண்ணி நம்ம அதை ஸ்டோர் பண்ணிட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் மற்ற வேலையை எல்லாத்தையுமே கொஞ்சம் நிப்பாட்டிட்டேன். ஸோ இந்த ஒரு 2-3 நாளைக்கு கம்ப்ளீட்டா இந்த எக்கனாமிக்ஸ் சயின்ஸ் வீடியோ எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுக்கான ப்ராசஸா இன்னைக்கிலேருந்து இந்த ஒரு 2-3 நாள் ஃபுல்லாவே நம்மளுடைய ஒர்க்கே அதுதான் இருக்க போகுது. ஸோ அதனால இன்னும் ஒரு 2-3 நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க. திங்கட்கிழமையிலிருந்து உங்களுக்கு 12th economics முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 9th சயின்ஸ்ல இம்பார்ட்டன்ட் லெசன், எல்லா லெசனும் 9thல எடுக்க வேண்டாம், 9th 10thல, ஏன்னா நிறைய லெசன்ஸ் இருக்கும், கிட்டத்தட்ட 15-17 லெசன் இருக்கும். அவ்வளோ லெசன்ஸ்லாம் வேண்டாம், முக்கியமான லெசன்ஸ்லாம் என்ன மாதிரி கவர் ஆகுதுங்கிற அந்த லெசன்ஸை நான் எழுதி உங்களுக்கு நடத்தி கொடுக்குறேன். சயின்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாலிட்டியோடைய 11th 12th முக்கியமான டேட்டாவை நான் நடத்திடுறேன். அதுக்கப்புறம் ஐஎன்எம்லையும் முக்கியமான ஸ்கூல் புக்கில் இருக்கிற சோர்ஸை நான் நடத்துறேன். ஜாகிரபி சம்பந்தப்பட்டது நம்ம ஆல்ரெடி 10th புக்கில் இருக்கிற 7 லெசனையுமே நம்ம தனியா கிளாஸே நடத்தி போட்டாச்சு. ஒருவேளை தெரியாம இருந்துச்சுன்னா நம்ம சேனல்ல போய் பாருங்க. 10th புக்கில் இருக்கிற 7 லெசன் ஜாகிரபியை ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்கு, ப்ராப்பரான வீடியோ இருக்கு, ஸ்கூல் புக்கோடைய வீடியோ இருக்கு. அதனால ஜாகிரபி நமக்கு ஓகே. இப்போ உங்களுக்கு 12th economics வரக்கூடிய திங்கட்கிழமை ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை கரெக்டா வரும், எந்த வித மாற்றமும் கிடையாது. கண்டிப்பா அடுத்த வாரம் திங்கட்கிழமையில இருந்து இந்த JT 50 continuation start பண்ணி அதுக்கப்புறம் டிசம்பர் 31 முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த வித இஷ்யூவுமே இல்லாம வாரத்துல 5 நாள் திங்கள் டு வெள்ளி 5 நாள் ப்ராப்பரா உங்கள்கிட்ட அந்த ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண அந்த வீடியோ உங்களிடம் வந்து சேரும். சரிங்களா? ஸோ அந்த தடை இல்லாம இருக்கிறதுக்கு தான் இந்த 2-3 நாள் நம்ம ப்ராசஸ் எடுக்கிறோம். இப்போ இந்த 2 நாள்ல நம்ம வீடியோ போட்டுடலாம். ஆனா அதை அர்ஜென்டா இப்போ போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வீடியோ போடும்போது அது அந்தந்த டைம்ல ரெக்கார்ட் பண்றது இஷ்யூவா இருக்கு. அதனால கொஞ்சம் நம்ம ஸ்டோர் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்க. ஏன்னா நான் சொல்றதுதான், நிறைய ஒர்க்கு நம்ம ஒரே ஆளா தான் பார்க்கணும். ஸோ அது கொஞ்சம் நான் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ அதை தாண்டி இப்போ அதை முடிச்சிடலாம், மொத்தமா இந்த ஸ்டோர் பண்றதை முடிச்சிடலாம்னு இப்போ இந்த வேலை தான் நான் மொத்தமா ஸ்டார்ட் பண்றேன். இந்த வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாளுமே உங்களுக்கான அந்த JT 50 உடைய வீடியோஸ் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் தான். சரிங்களா? அதான் அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து கண்டிப்பா எந்தவித தடையுமே இல்லாம உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். சரிங்களா? இன்னும் முடிஞ்சா நான் காலையில 9 மணிங்கிற வீடியோ வருது, நான் வேணா இன்னும் ஏர்லி மார்னிங்லேயே அந்த வீடியோவை அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? காலையில 6 மணி இல்லாட்டி 7 மணிக்கு கூட நான் அப்லோட் பண்ணிடுறேன். அந்த டைம்ல நீங்க பாக்குறதுக்கு ரெடியா இருந்தா எனக்கு இஷ்யூ இல்லை. காலையில 6 மணிக்கு நீங்க பாப்பீங்க, 5 மணிக்கு பாப்பீங்கன்னா கூட அந்த வீடியோவெல்லாம் நான் ப்ரீமியர்ல முன்னாடியே கொடுத்துட்றேன். ஓகேவா? அதே மாதிரி கண்டிப்பா எப்படி 11th economics முடிச்சோன்னா அதை பத்தின ஒரு டிஸ்கஷன் இருந்துச்சோ, அதே மாதிரி 12th economics முடிஞ்சோன்னு ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அதே மாதிரி சயின்ஸ் முடிஞ்சோன்னா சயின்ஸை பத்தி டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஜாகிரபி, எந்த ஒரு சப்ஜெக்டை வந்து ஸ்கூல் புக்ல நான் ஏதாவது முக்கியமானதை நடத்தி முடிக்கிறேனோ அதை பத்தின ஒரு டிஸ்கஷன் கிளாஸ் கண்டிப்பா ஒன்று இருக்கும். சரிங்களா? அதுல அந்த கிளாஸை பத்தின விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசலாம். ஓகேவா? ஸோ டைம் ப்ராப்பரா இருக்கு, எல்லாரும் படிங்க. நிறைய பேர் பேட்ச் பத்தி கேட்டு நிறைய WhatsApp ல மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான், டிசம்பர்ல அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகும், ஜனவரியில நம்ம பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அட்மிஷன் டிசம்பர்ல ஸ்டார்ட் ஆகும், பேட்ச் வந்து உங்களுக்கு ஜனவரியில ப்ராப்பரா கரெக்டா ஜனவரில இருந்து ஒரு 6 மாசத்துக்கு ப்ராப்பரான ஒரு பேட்ச், அதுக்கான வேலையும் போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் தாமதமானுச்சு. ஸோ இருந்தாலும் அதாவது இவ்வளவு நாள் ஒரு 2-3 நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் 2-3 நாள் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாரத்துல இருந்து உங்களுக்கு கண்டினியூவா வீடியோ கிடைக்கும். சரிங்களா? அதாவது வாரத்துல 5 நாள் திங்கள் டு வெள்ளி ப்ராப்பரா உங்களுக்கு காலையில வீடியோ வந்துடும். அந்த வீடியோ உங்களுக்கு வரணும்னா எனக்கு இந்த 2-3 நாள் கம்ப்ளீட்டா தேவைப்படுது. ஸோ அதை நான் எடுத்துக்கிறேன். இது ஒரு ரெக்வஸ்டா தான் உங்ககிட்ட சொல்றேன். ஓகேவா? ஸோ இதெல்லாமே சயின்ஸ் 9th 10th முக்கியமானது, ஐஎன்எம் உடைய முக்கியமான லெசன்ஸ். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்மளால நடத்த முடியாது. ஐஎன்எம்ல எவ்வளவு லெசன்ஸ் இருக்கு, 12th 11thலாம் சேர்த்தீங்கன்னா 20 25க்கு மேல போயிடும். அப்ப அவ்வளவு நம்ம JT 50ல மொத்தமே 50 வீடியோ தான். அதுல ஆல்ரெடி நமக்கு 14 வீடியோ முடிஞ்சிட்டு இப்ப 12th எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு 5 லெசன் இருக்கும். அந்த 5 லெசன் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா 20 50 வீடியோல 20 வீடியோ கம்ப்ளீட் ஆயிருச்சு நமக்கு. JT 50ல பேலன்ஸ் 30 தான் இருக்கும். அந்த 30ல இருக்கிற சயின்ஸு, ஜாகிரபி, INM, polity இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான லெசன்ஸை கவர் பண்ணி உங்களுக்கு நான் நடத்தி கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணின ஒரு வீடியோவா அது இருக்கும். JT 50ங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும்போது. ஸோ இதுதான் நம்மளுடைய நோக்கம். இது முடியட்டும், JT 50ங்கிற இந்த வீடியோ முடியட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வருஷத்துடைய ஜனவரியில சிலபஸை பேஸ் பண்ணி முக்கியமான நம்ம 10 டே சேலஞ்ச் இந்த மாதிரிலாம் நம்ம எடுப்போம்ல, அந்த மாதிரி நம்ம சிலபஸ் ஓரியன்டா நம்ம ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்ப நான் உங்களுக்கு சிலபஸ் வைஸா வந்து ரிவிஷன் கிளாஸ் மாதிரி நான் யூடியூப்ல எடுத்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதுதான் ப்ராசஸ். இதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் அதை ஷார்ட்ஸ்லையும் இப்போ அப்லோட் பண்ண ஷார்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னா, இன்னைக்கு புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாள் உட்காந்து 11th எக்கனாமிக்ஸை படிங்க, இல்ல 12th எக்கனாமிக்ஸை நீங்க படிங்க, இல்ல நீங்க வேற ஏதாவது பிளான் பண்ணியிருந்தா அதையும் படிங்க. ஓகேவா? திங்கட்கிழமையிலிருந்து ரெகுலரா வாரத்துல 5 நாள் இந்த JT 50 உடைய தொடர்ச்சியான வீடியோ உங்களை வந்து சேரும். ஸோ அது வரைக்கும் இந்த தாமதமானதுக்கான ஒரு ரெக்வஸ்டா நான் உங்ககிட்ட சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.